கார்த்திகை ரேவதி சீரியலில் அடுத்த வாரத்துக்கான சூப்பரான எபிசோட் வந்திருக்கு. என்ன காரணம்னு தெரிய சரியாக வியூஸ் போல். உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காளியம்மா ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இந்த வருஷம் பொங்கலுக்கு நீயும் சரி சிவனாண்டி ரெண்டு பேரும் வந்து புருஷன் பொண்டாட்டி ஜோடியாக சேர்ந்து பொங்கல் வைக்கணுமா, அதை பார்க்கணுன்னு என்னோட ரொம்ப நாள் ஆசை, நீ மறக்காமல் வந்துரு அப்படின்னு சொன்னோன்னே, அத்தை நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நிச்சயமாக நான் நல்லபடியாக வரேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிவிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா சரி இந்த எல்லா விஷயத்தையும் கார்த்தி வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து கரெக்டாக சிக்க வைக்கிறதுக்கு இதுதான் நல்ல சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லி சமத்திட்டம் போடுறாருன்னு சொல்லிடலாம். நம்ம கார்த்தி கரெக்டாக மயிலை வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டுட்டு என்ன சக்கல திடீர்னு வர சொல்லியிருக்க அப்படிங்கிறப்ப ஒரு காரணமாக தான், ஆமாம் இப்போ சின்னத்தை போனாங்க வெளியில் போனாங்க பார்த்தியா அப்படிங்கிறப்ப பார்த்தேனே, எங்கே போகிறாங்க அப்படிங்கிறப்ப சிவனாண்டி வீ சிவனாண்டி வீட்டுக்கு தான் போய் பொங்கல் வைக்கிறதுக்காக வந்து ஏற்பாடு பண்ண போகிறாங்க, அங்கே ஃபங்க்ஷன் நடக்க போகுது, நம்ம கரெக்டான சமயத்தில் நீங்கள் போய் நான் சொன்னால் எப்படியும் வந்து அத்தை நம்ப மாட்டாங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா போய் சின்னத்தை கிட்ட நான் சொல்ல காணா போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுங்கள், அப்படி சொன்னால் சூப்பர்ப்பா, கரெக்டாக அவங்கள வந்து கையுங்கலுமாக பிடிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பமாக அமையும் அப்படின்னு சொல்கிறப்ப கொஞ்சம் அவசரப்படாமல் இருங்க, மொதல் வேலையாக அங்கே போய் வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கங்கிறத நம்ம போய் வந்து பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா பின்னாடியே வந்து பின்தொடர்ந்து வராங்கன்னே சொல்லிடலாம். வந்துட்டு சிவனாண்டி வீட்டில் வந்து பொங்கலுக்கு ஏற்பாடு பண்ணுறதுக்கு தேவையான கரும்பு இது எல்லாமே வந்து வாங்கி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். இப்போ எப்போம்மா பொங்கல் வச்சிடலாம் அப்படின்னு கேட்குறப்ப அக்காவுக்கு தெரியாமல் வேற நான் வந்திருக்கேன், இப்போ ஏற்பட்ட சூழ்நிலையில் நம்ம இந்த ஃபங்க்ஷன் வச்சு தான் ஆகணுமா அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சிவனாண்டி வந்து கேட்குறாங்க. ஏன் நீ மாட்டிக்கிட்டேன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறப்ப காளியம்மா வந்து சொல்கிறாங்க, ஏன்டா அவளே தைரியமாக வந்திருக்கா, நீ எதுக்காக தேவையில்லாமல் போட்டு அவளை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்க, அப்படியே தெரிஞ்சாலும் வந்து நம்ம சமாளிச்சுக்கலாம், நீ கொஞ்சம் நேரம் அமைதியாக இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எத்தனை வருஷமாக அவங்க ரெண்டு பேருக்கும் இந்த மாதிரி பொங்கல் வைக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டிருக்கேன், இப்போ போய் வந்து இப்படிலாம் பேசிகிட்டு இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி அவரை வந்து புரிய வைக்கிறாங்க, சிவனாண்டியை சம்மதிக்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான ஏற்பாடு எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கப்ப அவங்க எல்லாமே வந்து கரெக்டாக செஞ்சிட்ருக்காங்க. இப்போ நம்ம போய் வந்து வீட்டுக்கு போய் சாமுண்டேஸ்வரி கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக ம மயில் வாகனம் போய் வந்து ரேவதியும் சரி அங்கே ரோகிணி எல்லாரும் உட்காந்துருக்காங்க. சாமுண்டேஸ்வரி கிட்ட, அத்தை சின்னத்தையை காணோம், நான் வீடு ஃபுல்லாக தேடி போயிட்டேன், எனக்கு என்னமோ வந்து அந்த சிவனாண்டி தான் வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணியிருப்பானோன்னு ரொம்ப கவலையாக இருக்குது, அப்படிலாம் ஒன்றும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொன்னோன்னே என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப ரேவதி வந்து தனியாக அழைச்சிட்டு போயிட்டு வந்து எல்லா இடமும் முதல்ல தேடி பாருங்கள் வீட்டில், அதுக்கப்புறமா வந்து தேடலாமா வேணாமா அப்படின்னு சொல்கிறப்ப வீடு ஃபுல்லாக வந்து தேடி பார்க்குறாங்க. மாமா எதுக்காக வந்து தேவையில்லாமல் வந்து அவங்கள பற்றி பேசிகிட்டு இருக்கேன், அவங்க வந்து புருஷன் கூட நல்லா தானே பேசிக்கிட்டு இருக்காங்க சிவனாண்டி கூட, அப்படி இருக்கப்ப அவரால் வந்து என்ன பிரச்சனை வரப்போகுதுங்கிட்டு, ரேவதி நீ வேற ஏமா வந்து தேவையில்லாமல் குழப்பிக்கிட்டு இருக்க, அங்கே அவங்க வந்து பொங்கல் வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க சிவனாண்டி வீட்டில், இப்போ நம்ம க கையும் களவுமா வந்து அத்தையை அழைச்சிட்டு போய் வந்து அவங்க முன்னாடி மாட்டி விட்டுறலான்ட்டு நானும் சகலையும் திட்டம் போட்டுருந்தா நீயே வந்து லேட் பண்ணிக்கிட்டு இருந்தா என்னவா அர்த்தம் அப்படிங்கிறப்ப, ஓ அப்படியா, எனக்கு தெரியாது, முன்னாடியே சொல்லியிருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து சொன்னோன்னே உடனே நான் பார்த்துக்கிறேன், அம்மாவை இங்கேருந்து உங்கள் கூட அனுப்பி வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு வீடு ஃபுல்லாக அம்மா தேடிட்டோமா, எனக்கு என்னமோ வந்து என் ஃப்ரெண்டு வந்து இந்த பக்கம் சிவனாண்டி வீடு பக்கமாக தான் வந்து சின்னத்தா போனதாக வந்து தகவல் வந்து சொல்கிறாங்க அப்படிங்கிற, என்ன சொல்கிற நீ அப்படிங்கிறப்ப, ஆமாம் கையை பிடிச்சி வேற இழுத்துட்டு வேற போயிருக்காராம் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா விஷயம், இதை வந்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க போகலாம் அப்படிங்கிறப்ப, இருங்க மாப்பிள்ள அவசரப்படாதீங்க, அவனுக்கு என் தங்கச்சி மேலே என்ன தைரியம் இருந்தால் என்னை மீறி வந்து வீட்டிலேருந்து அழைச்சிட்டு போயிருப்பான், நான் வந்து யாருன்னு காட்டாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வழக்கமாக எடுக்கிற ட்ராயரை திறந்து அதில் கையில் ஒரு பொருளை எடுத்துகிட்டு வேகமாக இப்போ வாங்க மாப்பிள்ள, அவனா நானான்னு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகலான்னு பார்க்குறப்ப இங்கே வந்து கார்த்திகை கூப்பிடலாமா அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் அவனை அதுக்கு தானே வந்து வண்டி ஓட்டுறதுக்கு தானே நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து வண்டி எடு அப்படின்னு சொல்லி ராஜா கூப்பிட்டோன்னா டக்குன்னு கார்த்தியும் வந்து சந்தோஷமாக கதவை திறந்து சிரிச்சுக்கிட்டே வண்டி எடுத்துகிட்டு இந்த பக்கம் வண்டியில் வந்துகிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். இங்கே வ இவங்க வந்துட்டு இருக்க எந்த ஒரு விஷயமும் தெரியாமல் இங்கே வந்து கரெக்டாக பொங்க பானைக்கு வந்து தேவையான எல்லாத்தையும் அரிசி எல்லாத்தையும் போட்டு சந்திரகலா வந்து சந்தோஷமாக வந்து அவங்க புருஷன் கூடயும் சரி காளியம்மா முத்துவேல் கூட வந்து குடும்பத்தோடு வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க வந்து பொங்கல். அப்போ பொங்கல் வந்து பொங்க பானை வந்து கரெக்டாக பொங்கல் வரப்போகிற நேரத்தில் கரெக்டாக வந்து காரை வந்து வந்து நிப்பாட்டுறாங்க. காரை நிப்பாட்டினது வந்து சாமுண்டேஸ்வரி காரை வந்து நிப்பாட்டினதை கொஞ்சம் கூட வந்து கவனிக்கல சந்திரகலா. இன்னமும் வந்து அவங்க கூட வந்து சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க அவங்க புருஷன் கூட சிவனாண்டி கூட. அந்த சமயத்தில் டக்குன்னு காரை திறந்துட்டு கார்த்தி வந்து இப்படி கால் மேலே கால் போட்டுக்கிட்டு இப்படி வந்து மாசாக அப்படியே வந்து பார்த்து கை கட்டிக்கிட்டு நிற்கிறாப்புல, இன்னியோட உங்கள் ஆட்டத்தை முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்காக தான் நான் இத்தனை நாள் வந்து காத்திருந்தேன், எத்தனை நாள் வந்து நீங்கள் வந்து உங்கள் தங்கச்சிங்கிற வந்து பாசத்தில் வந்து ஏமாற்றிக்கிட்டு இருந்தீங்க, இப்போ உங்களோட எல்லாமே வெட்ட வெளிச்சமாக போகுது உங்கள் அக்கா கிட்ட அப்படிங்கிற மாதிரி வந்து மயிலும் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. பார்த்துட்டு கோலம் போட்டு சந்தோஷமாக பொங்கல் வச்சுட்டு இருக்கிறத பார்த்தோன்னா சிவனாண்டியோட சந்திரா என்ன காரியம் பண்ணிக்கிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கோபமாக வந்து கத்துறாங்க. போதா குறைக்கு கையில் கையில் வச்சிருக்க பொருளை பார்த்தோன்னா வந்து பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொல்லிடலாம். இப்போ நான் என்ன சொல்லி சமாளிக்க போகிறேன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா மயிலும் சரி கார்த்தி ரெண்டு பேரும் வந்து அப்படி காரில் சாஞ்சிக்கிட்டு இப்படி நிற்கிறாங்க. அதை பார்த்தோன்னா ஆஹா இப்படி வந்து நம்ம பொண்டாட்டியை வந்து சிக்க வச்சிட்டோமே அப்படின்னு, இதுக்கு தான் நான் சொன்னேன் வேண்டாம் வேண்டான்னு காளியம்மா கிட்ட வந்து நான் என்னதான் கண்டேன், இவ இந்த மாதிரி சாமுண்டேஸ்வரி இங்கே வருவான்னு இவங்க இவங்க ரெண்டு பேரும் பின்னாடி இருக்காங்க பாரு, அழைச்சிட்டு வந்திருக்காங்கல்ல அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே வந்து என்ன இவன் வழக்கமாக வந்து முத்துவேல் வந்து தாடியோடு தானே இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் யோசிக்கிறப்ப அப்போ தான் அவருக்கு புரியுது வந்து, ஓ வந்தது இவன் தானா மாறு வேஷத்தில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரீனாவா வந்தது இவன் தான் நம்மக்கிட்ட ஏமாற்றி நகையை எடுத்துகிட்டு போயிருக்கானே, ஐயோ இப்போ நான் என்ன செய்கிறது, இந்த விஷயம் இது எல்லாமே தெரிஞ்சால் எல்லாருக்கும் அசிங்கமாகி போயிடுமே எனக்கும் சேர்த்து அப்படின்னு முழிச்சிட்டு இருக்கப்ப சந்திரா அங்கேருந்து சாமுண்டேஸ்வரி கிட்டக்க வந்து அக்கா தயவு செஞ்சு நீ வந்து தப்பாக நினச்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்க வேகமாக வராங்க. வந்தோடனே என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கன்னு சாமுண்டேஸ்வரி வந்து கோவமாக வந்து கேட்குறாங்க. அந்த ஒரு செகண்டுக்குள்ளே வந்து என்ன பதில் பேசு, இவன் கூட வந்து குடும்பமாக நடத்தி இத்தனை வருஷம் சேர்ந்து எனக்கு தெரியாமல் தான் நீ வா இத்தனை வருஷம் வாழ்ந்திருக்கியா, என்னை ஏமாத்துறியா, எத்தனையோ தடவை இவங்க சொல்லியிருந்தாங்க, அப்படி இருந்தும் நான் உன் மேலே வந்து விடாமல் நம்பிக்கை வச்சுருந்தா என்ன காரியம், எதுக்காக நீ இப்போ இங்கே வந்த, தயவு செஞ்சு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வந்து சாமுண்டேஸ்வரி வந்து அதிரடியாக ஒரு முடிவு பண்ணுறாங்க. அதை பார்த்தோன்னே சந்திரா வந்து செம்மையாக பல்பு வாங்கிட்டு காலில் விழாத குறையாக கெஞ்சுறாங்க. அதோட முடியுது எபிசோடு.